வணக்கம். திருப்பூர்ல இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் A.V. சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான் என்று நட்சத்திரங்களுடைய வரிசையிலே மேச ராசியில் நட்சத்திரம் வரிசையில் இரண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், தனத்தாரை. இது சிறப்பிலும் சிறப்பு. பரணி நட்சத்திரத்தில் சனி நீசமாவதால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வேலையாட்கள் அதிகமாக கிடைக்கும். கணங்களில் மனித கணம், பறவைகளில் காகம். பரணி நட்சத்திரத்தின் அடையாளம் முக்கோணம், வம்ச விருத்தியை குறிக்கும் இடம். இவர்களுக்கு ஒரு சரியான துணை எப்பொழுதும் வேண்டும். சிரித்த முகத்திற்கு சொந்தக்காரர்கள், ஆக்ரோசியம் உள்ளவர்கள், நோய் நொடி இல்லாதவர்கள். பரணியின் அதிதேவதை துர்காதேவி. பரணி நட்சத்திரத்தின் அதிதேவதை துர்காதேவி. அஷ்டபுஜங்கள், வெல்லம், அப்பம், நைவேத்தியம் இந்த தெய்வத்திற்கு வைப்பது, படையலிடுவது சிறப்பு. மரணத்தினுடைய கடவுள் யமன் பிறந்த நட்சத்திரம். ஒருபோதும் சுற்றியுள்ளவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ தீங்கிழைக்க மாட்டார்கள். பரணியில் நட்சத்திரத்தில் பரணி சுக்கிரனின் நட்சத்திரம் என்பதால் அலங்காரம், ஆடம்பர பிரியர்கள், இசை, ஓவியம், நடனம், நாட்டியம், கலை இசை மீது அதிக பிரியம் உண்டு. காம எண்ணங்கள் அதிகம் இருக்கும். பாரம்பரியத்தில் மனம் சார்ந்த பாதிப்புகள் அடைந்தவர்கள் இவர்கள் குடும்பத்திலே இருப்பார்கள். இவர்களுக்கு மன ரீதியான ஏமாற்றமோ அவமானமோ ஏற்பட்டால் பழி தீர்க்கும் குணம் இவர்களுக்கு அதிகமாக வரும். நீரில் கண்டம் உண்டு. ஆஸ்துமா பிரச்சனை சிறிது வரும். நீச்சல் கற்றுக்கொள்வது நல்லது. சிறிய வயதிலே சுக்கிர திசை வருவதால் படிப்பில் நாட்டம் குறைவு. மிருகங்களில் ஆண் யானை கம்பீரமானது. மிகப்பெரிய அந்தஸ்து, செல்வம் இவற்றை குறிக்கின்றது.
யானைக்கு பிடித்தமான உணவு கரும்பு, பழம். இவர்கள் கையால் கொடுப்பது நல்லது. யானைகள் கூட்டத்துடன் வாழும். ஆனால் இங்கு தந்தை திருதராஷ்டிரன், தாய் காந்தாரி, இவர்களுடைய அருமை தவ புதல்வன் துரியோதனன் பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர். பிடிவாதம், தந்தை தாய் பேச்சை கேளாதவர். துரியோதனன் அந்த காலத்திலே பாண்டவர்களுடன் சண்டையிட்டு வாழ்க்கையை முடித்தார். இப்பொழுது பங்காளி சண்டை கண்டிப்பாக உண்டு. இந்த நட்சத்திரத்திற்காரர்களுக்கு மண் ஆசை அதிகம் இருக்கும். அன்பானவர்கள், பொறுமையுடையவர்கள், மன துணிவு உடையவர்கள். இவர்கள் செலுத்தும் அன்புக்கு கைமாறு இல்லை என்றால் ஆக்ரோஷம் அடைவார்கள். இவர்களுக்கு ரத்தன கம்பளம் விரித்து உட்காருவது போல் ஆசனத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இவர்களுக்கு சிம்மாசனம் இல்லை என்றால் ஒருபோதும் அங்கே இருக்க மாட்டார்கள். பரணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு பதவி இருந்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கு பிடிக்காதவர்கள், இவர்கள் பிடிவாதக்காரர்கள். பிடிவாதத்தால் எதையும் சாதிப்பார்கள். மடிப்பு கலையாத ஆடைக்கு சொந்தக்காரர்கள். விதவிதமான வாசனை திரவியம், சொகுசு வண்டி வாகனத்துக்கு பஞ்சமில்லை. அரசியல்வாதிகள் தொடர்பு. குடும்பத்தில் உள்ளவர்களை கண் இமை போல் பார்த்து கொள்வார்கள். கூட்டுத் தொழில் இவர்களுக்கு ஆகாது. சுவையான உணவு, உணவு சார்ந்த தொழில், கொள்முதலில் கொஞ்சம் கவனம் தேவை. கலை சார்ந்த அலங்காரம், பட்டப்படிப்பு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், வங்கி, செவ்வாயுடைய வீடு என்பதால் செங்கல் சூளை, அடுப்புக்கு அதிபதியான நட்சத்திரம் என்பதால் புதிய வீட்டுக்கு பால் காய்ச்சுவது சிறப்பான நட்சத்திரம். நட்சத்திரம் சமையல் செய்யும் போது பரணி நட்சத்திர பெண்கள் தீக்காயங்கள் அதிகம் ஏற்படும், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பயணங்கள் விரும்பி தைரியமாக பேசும் நபர்கள் சிற்றுண்டிக்கு பஞ்சமே இல்லை. பிறரை எளிதில் புரிந்து கொள்வார்கள். ஆனால் இவரை புரிந்து கொள்வதுதான் கடினம். குலதெய்வ தோஷமுடைய நட்சத்திரம். ஆலயங்களில் நெல்லி மரத்துக்கு நீர் ஊற்றுவது சிறப்பு. கோவிலுக்கு வாத்திய கருவிகள், தீபம் வைக்கும் ஸ்டாண்ட், ஆடம்பர விளக்குகள், இவர்கள் தானம் செய்வது சிறப்பு. அன்னதானம் போடலாம். மற்றவர்கள் கூறும் ஆலோசனை சிறிது கேட்டு நடந்தால் நலம். தீர்க்காயில் பிடிவாதத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். ஏழைகளுக்கு சிறிது இனிப்புடன் அன்னதானம் முடிந்த அளவுக்கு செய்யுங்கள். சகல வசதிகளும் உங்களை வந்து சேரும். பரணி சிரித்தால் அங்குள்ள அத்தனை பேரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். எப்பொழுதும் பணத்துடனும் அதிக தனத்துடன் வாழ்வீர்கள். அனைத்தும் நல்லதே நடக்கட்டும். அடுத்தது கார்த்திகை நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.